திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம். தலம் திரு காளத்தி, பண் சாதாரி, மூன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்ததொரு மாக்கடல் விடம் தானமுது செய்தவருள் புரிந்த சிவன் மேவுமலை தன்னை வினவில் ஏனமினமானினோடு கிள்ளை திணை கொள்ள எழிலார் கவனினார். கானவர்தம் மாமகளிர் கனகமணி விலகு காளத்தி மலையே. முதுசினவில் அவுணர் புறம் மூன்றும் ஒரு நொடி வரையின் மூல வெரிசை சதுரர் மதி பொதி சடையர் சங்கரர் விரும்பு மலை தன்னை வினவில் எதிரெதிர வெதிர்பிணைய எழு பொறிகள் சிதறி எழிலேன முழுத கதிர்மணியின் வளரொளிகள் இருளகல நிலவு காளத்தி மலையே. வல்லை வரு காளியைய வகுத்து வழியாகி மிகு தாரகனை நீ கொள்ளலென விடுத்து வருள் புரிந்த சிவன் மேவு மலை கூறி வினவில் பல்பல இருங்கனி பருங்கி மிக உண்டவை நெருங்கி இனமாய் கள்ளதிர நின்று கரிமந்தி விளையாடு காளத்தி மலையே. வேயனைய தோளுமையோர் பாகமதுவாக விடை ஏறி சடைமேர் தூயமதி சூடு சுடை காடில் நடமாடி மலை தன்னை வினவில் வாய் கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகுநயனம் காய்கணையினாலே இடந்தைசனடி கூடு காளத்தி மலையே. மலையின் மிசைதனில் முகில் போல் வயிறுவதொரு மதகரியை மழை போலற கொலை செய்துமை உஞ்ச ஊறி போர்த்து சிவன் மேவு மலை கூறி வினவில் அலைகுள் புனல் அருவி பல சுனைகள் வழியிலிய வயல் நிலவு முதுவே கலகலென ஒளி கொள்வதிற் முத்தமவை சிந்து காளத்தி மலையே. பாரகம் விளங்கிய பகீரதன் அருந்தவமு என்ற பணிகள் ஆரருள் புரிந்தலை கொள் கங்கை சடையேற்றகரன் மலையை வினவில் வாரதர் இருங்குறவர் சேவலின் மடுத்தவர் எரித்த விறகில் காரகில் இரும்புகை விசும்பு கமழ்கின்ற காளத்தி மலையே.
ஆறுமெதிராத வழி ஆகியலந்தரனை ஆழியதனால் ஈரும் வகை செய்தவருள் புரிந்தவனிருந்த மலை தன்னை வினவில் ஊருமரவம் மொழிகொள் மாமணியுமிழ்ந்தவை உலாவி விரலார் காரிருள் கடிந்து கனகம் என விளங்கு காளத்தி மலையே. எரியனைய சுரிமையே ராவணனை ஈடலிய எழில் கொள்விரலார் பெரியவரை ஊன்றி அருள் செய்த சிவன் மேவு மலை பெற்றி வினவில் வரிய சிலை வேடுவர்கள் ஆடுவர்கள் நீடுவரை ஊடுவரலார் கரியினோடு வரி உழுவை அறையினமும் வெறுவு காளத்தி மலையே. இணை தளவிலினவதடி அணையும் முடியரிதுமென இகழும் இருவர் தனதுருவம் அறிவறிய சகல சிவன் மேவு மலை தன்னை வினவில் புனவர் புனமயிலனைய மாதரொடு மைந்தரும் மணம் புணரும் நாள் கனகமென மலர் கழனி வேங்கைகள் நிலாவு காளத்தி மலையே. நின்று கவளம் பல கொள் கையரொடு மெய்யிலிடு போர்வையவரும் நன்றி அறியாத வகை நின்ற சிவன் மேவு மாலை நாடி வினவில் குன்றின் மலி துன்று பொழில் நின்ற குளில் கந்தின் முறி நின்று குளவே கன்றினோடு சென்று பிடி நின்று விளையாடு காளத்தி மலையே. காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையே. மாடமொடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சை வயம் மண்ணு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழில் பாடலோடு பாடும் இசை வல்லவர்கள் நல்லர் பகலோகமெளிதே. பாடலோடு பாடும் இசை வல்லவர்கள் நல்லர் பரலோகமெளிதே. திருச்சிற்றம்பலம். இறைவி ஞான பூங்கோதை அம்மை உடனுரை இறைவர் காளகஸ்தீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.